கொள்ளிடத்தில் உயர் மின்னழுத்த கோபுரம் சரிந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதனை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த மின் ஊழியர் ஒருவர் திடீரென கயிறு அறுந்ததால் கீழே விழுந்ததில் ஆற்றில் சிறிது தூரம் அடித்து செல்லப்பட்டிருக்கிறார். இது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக மேட்டூர் அணையிலிருந்து 1,20,000 கன அடி நீர் திறந்து விடப்பட்டு வருகிறது. Trichy மாவட்டம் முக்கொம்பு மேலணைக்கு 1,20,000 கன அடி நீரானது வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் கொள்ளிடம் ஆற்றில் நேப்பியர் பாலம் அருகே மண்ணரிப்பு ஏற்பட்டு பாலம் உடையாமல் இருப்பதற்காக பாலத்தின் அருகே பக்கவாட்டு பகுதியில் தடுப்பணையும் கட்டப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கொள்ளிடம் ஆற்றில் அதிகப்படியான நீர்வரத்து வந்து கொண்டிருந்ததால் தடுப்பணையின் ஒரு பகுதி சுமார் 200 மீட்டர் வரை உடைந்திருந்தது. நேப்பியர் பாலத்தில் மண்ணரிப்பு ஏற்பட்டதன் காரணமாக அதை பாதுகாக்க கடந்த சில மாதங்களுக்கு முன்புதான் தடுப்பணை கட்டப்பட்டது. இந்த நிலையில் அந்த தடுப்பணை உடைந்திருக்கிறது. மேலும் கொள்ளிடம் பாலத்தின் அருகில் உயர் மின்னழுத்த கோபுரத்தின் கான்கிரீட் தூண்களும் சாய்ந்து விழும் நிலையில் இருந்தது. உயர் மின்னழுத்த கோபுரம் சாயாமல் இருப்பதற்கு இரும்பு கம்பிகள் கொண்டு அதனை வலுப்படுத்துவதற்கு மின்வாரிய ஊழியர்கள் இரவு பகல் பாராமல் தொடர்ந்து பணி செய்து வந்தனர். கடைசி நேரத்தில் தண்ணீரின் வேகம் தாங்க முடியாமல் நள்ளிரவு 1 மணி அளவில் உயர் மின்னழுத்த கோபுரம் தண்ணீரில் சரிந்து விழுந்தது. இதற்கு முன்னதாகவே மின்சாரம் துண்டிக்கப்பட்டு போக்குவரத்தும் துண்டிக்கப்பட்டதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் இந்த பணியில் ஈடுபட்டிருந்த மின்வாரிய ஊழியர் ஒருவர் கயிறு அறுந்து திடீரென ஆற்றுக்குள் விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இருப்பினும் சுற்றியிருந்தவர்கள் உடனடியாக செயல்பட்டு அவரை மீட்டதால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளது.